பிரதமர் மோடி அவர்களுடைய ரஷ்ய பயணத்தை இன்று உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. அதாவது ஏற்கனவே இப்போ உக்ரைன் ரஷ்யாவினுடைய போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்யா சென்று புட்டினை சந்தித்திருப்பது அப்படிங்கிறது பல கேள்விகளை மற்ற நாடுகள் எழுப்பிக் கொண்டிருக்கின்றன. அதே நேரத்தில் புட்டின் அவர்களை மோடியை மிகுந்த மரியாதையுடன் வரவேற்று அவருக்கு மிகுந்த ரஷ்யாவினுடைய மிகுந்த உயரிய விருதான ஒரு விருதையும் அவர் கொடுத்திருக்கிறார். அவர் ரெண்டாவது இன்னும் சொல்லப்போனால் அவரை வந்து புட்டினே காரில் அழைத்து சென்றிருக்கார், அவரே கார் ஓட்டி கொண்டு அழைத்து சென்றிருக்கிறார். இதெல்லாம் உலக நாடு மத்தியில் ஒரு மிகுந்த ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரத்தில் உக்ரைனுடைய அதிபர் வந்து இதற்கு வந்து கண்டனமும் தெரிவித்திருக்கிறார். போர் நடந்து கொண்டிருக்கிற சமயத்தில் இது போல் மோடி போய் அவரை வந்து ஆற தழுவி கொண்டது இதெல்லாம் வந்து ஜனநாயகத்திற்கு எதிரானது அப்படிங்கிற கூடிய தன்னுடைய அதிருப்தியையும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் பிரதமர் மோடி அங்கே சென்று ரஷ்ய அதிபரை சந்தித்து உடனடியாக இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், ஒரு இது வந்து நான் ஒரு அழகல்ல, இந்த மாதிரி அதாவது உயிர் பலிகளை கொடுப்பது என்பது அழகல்ல, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கூடாது, இது வந்து ஒரு தீர்வாக ஆகாது, இந்த நாட்டுகளுக்கு இடையில சமாதானம் என்றும் நிலவாது அப்படிங்கிறதை வலியுறுத்தியும் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் ரஷ்யா மற்றும் இந்தியாவினுடைய உறவுகள் பற்றி பல விஷயங்களையும் பேசியிருக்கிறார். இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசினாங்க அப்படின்னு தெரியாமல் கூட சில பேர் வந்து பயங்கர டென்ஷனாக நாடுகள் இருப்பதாக கூட செய்திகள் எல்லாம் போட்டுக்கொண்டிருக்கிறார்கள் மக்கள்.
இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, நான் ஒரு இந்தியனாக முதல்ல இப்போ சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேறு விஷயத்துக்கு போவோம். புட்டின் சொல்கிறாரு, உங்களுக்கு இந்தியா தாங்க எல்லாமே ஃபஸ்ட்டு. அதுக்கு மோடி சொன்னார், ஆமாம்மா நான் இந்த நாட்டுக்கு வேலை செய்வதற்காகத்தான் நான் வந்திருக்கேன், அதனால் எனக்கு என் நாடு தான் ப்ரையாரிட்டி, எனக்கு அப்புறம் தான் அடுத்த விஷயம்ட்டு இருக்கார் மோடி. முதல்ல ஒரு இந்திய பிரதமர், நான் இந்தியாவுக்குள்ள பிரதமர், இந்தியன் இன்ட்ரெஸ்ட்டு தான் எனக்கு முதல். அமெரிக்காவின் இன்ட்ரெஸ்ட்டுக்காக நான் வந்து ரஷ்யாவை பகைத்ததோ, ரஷ்யன் இன்ட்ரெஸ்ட்டுக்காக அமெரிக்காவை பகைத்த முன்னாடி இருந்த நேரு காந்தி குடும்பத்தைச் சேர்ந்தவன் மாதிரி என்ன நீ நினைக்காத, மன்மோகன் சிங் மாதிரி என்ன நினைக்காத. ஆமாம், ஏன் நீங்கள் அப்படிப்பட்ட ஆள் தாங்கிறத புட்டின்னு சொல்லிட்டார். அதாவது இந்தியாவுக்கு ஒரு இந்திய பிரதமர் கிடைத்திருக்கிறார். இதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு ரஷ்ய பிரதமர் இருந்திருக்காங்க, இந்தியாவுக்கு ஆனால் அமெரிக்க பிரதமர்கள் இருந்த காலங்கள் போய் இந்தியாவுக்கு இந்திய பிரதமர் வந்திருக்கிறார் என்பதில் முதல் இந்தியனாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
எக்ஸாக்ட்லி
அடுத்தது சென்னை டு விளாடிவாஸ்டாக் ஏதோ ஒரு டைரக்ட் சீலிங்க்கு வந்து ஒன்று பண்ணுறதை பற்றி இன்றைக்கி ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது.
டைரக்ட் சீலிங்க்கு வந்திருக்காங்க.
இது வந்து நம்ம சென்னை, குறிப்பாக தமிழ்நாட்டின் வளத்தை பல மடங்கு பெருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட போகிறது.
இருக்கக்கூடிய விஷயம்
ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பத்திரிகைகள் இதை முதல் பேஜில் கவர் பண்ணுமா கவர் பண்ணுமான்னு நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
இல்லை, அதை பற்றி எங்கேயுமே சொல்லவே இல்லை.
ஏண்டா சென்னையை மையப்படுத்தி சென்னையில் தான் ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டே வரப்போகுதுங்கிறதுக்காக அன்னைக்கு வந்து அங்கே வந்து அந்த லிங்கை பற்றி ஒரு தீர்மானத்துக்கு வராங்க.
பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
ஆனால் அதனால் பயனடையக்கூடிய சென்னையை பற்றி சென்னையில் உள்ள நியூஸ் பேப்பரில் அதில் இல்லை. அப்போ இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகை ஓனர்கள் இவங்க வந்து மோடி எதிர்ப்பின் உச்சத்தில் என் சொந்த வீடு அழிஞ்சா கூட எனக்கு பரவாயில்ல, எனக்கு மோடி ஒழியணும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான பத்திரிகை தர்மத்துக்கு விரோதமானவர்கள் என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் கக்கூசுக திறந்து வச்சா அதுக்கு முதல் பேஜில் போட்டு பார்த்தாயே அனைவரையும் பேழ வைத்தவரே இவர் தாங்கிறான். இதுக்கு முதல் பேஜையே போட்டு இங்கே இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, இதை காண மாட்டேங்குது பேப்பர்லேயே. இது என்ன பத்திரிகை தர்மம்? இதுக்கு பத்திரிகை தர்மம்னு ஏன் சொல்லணுங்கிறேன். இதுக்கு வேறு ஏதாவது ஒரு பேர் வைக்க வேண்டியது. இதுக்கு தான் ஆர்எஸ் பாரதி அழகாக பேரை சொல்லிவிட்டார். சொல்லிட்டு சப்ளையரே நானே பைசா கொடுத்துட்றேன், நீ எங்கிட்டயே தொழிலை பாருன்ட்டு போயிட்டார். தானே நடந்தது. அவர் அதான் ஆர்எஸ் பாரதி என்ன சொன்னாரோ கரெக்டாக கணிச்சார்.
ஆமாம்,
கணிச்சு யார் யாருக்கு என்னென்ன விலைங்கிறத அவங்களே டிசைடு பண்ணி அவர் தொழில் நடத்திக்கிட்டு போட்டார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால் அதெல்லாம் ஆர்எஸ் பாரதி அந்த விஷயத்தெல்லாம் ஒரு மாபெரும் ஞானிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்து நமக்கு இருக்க முடியாது. அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும்னா ஜெலன்ஸ்கிக்குள்ள ஸ்டேட்மெண்ட், நீ அவரை அதை செய்யலாமா, நீ இதை இதை செய்யலாமா? என் கேள்வி என்னென்னா, இதே ஜெலன்ஸ்கிக்கு காஷ்மீர் விவகாரத்தில் இந்தியாவை எதிர்த்து தீர்மானம் போடும்போது இந்தியா ஒரு பெரிய டெமோக்ரஸிங்கிறது உனக்கு அன்றைக்கி கண்ணுக்கு தெரியலையா? இவ்வளோ பெரிய ஒரு டெமோக்ரஸி போய் செய்யலாமா? ஏன்டா நீ காஷ்மீர் விவகாரத்தில் நீ அந்த பக்கம் போட்டியே, அப்போ அது ஒரு இஸ்லாமிக் ரிப்பப்ளிக், உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா? ரெண்டாவது என்னென்னா, அதில் ஓப்பனாகவே சொல்லியிருக்கார், this is not the time for war.
S,
குழந்தைகள் சாவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அதனால் நீங்கள் இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க.
சகிக்க முடியாது.
இந்த தைரியத்தோட உன் பைடனால் அங்கே போய் சொல்ல முடியுமா?
வாய்ப்பில்லை தான்.
மோடியால் சொல்ல முடியுங்க, பைடனால் சொல்ல முடியாது.
புட்டினும் அதை சொல்லியிருக்கு.
எப்படி சொல்ல முடியும்? பைடன் நம்ம நேர்லேயே சந்திக்க முடியாது. அப்போ அந்த ஆள் திருப்பி கேட்பான்ல, இதை சொல்லக்கூடிய நீ ஏன்டா அவனுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணுன்னு அவன் கேட்பானா மாட்டானா?
கண்டிப்பாக,
அப்போ உலகத்தில் ஒரு நியூட்ரல் கண்ட்ரி அப்படின்னு ஒன்றுன்னா இன்றைக்கி பாரத தேசம்தான்னு வந்திருக்கு. ஏன்னா அமெரிக்கா உடனே சொல்லுது, இந்தியா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணினா இந்த வாரம் வந்து நம்மளால் முடிவுக்கு கொண்டு வர முடியும். இன்றைக்கி அமெரிக்கன் ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. அப்போ உலகத் தலைவராக இல்லையா மோடி?
நிச்சயமாக
மோடி ஸ்டாச்சரில் எந்த உலகத் தலைவருமே இல்லை. அமெரிக்கா என்ன சொல்லுது? இந்தியா நினைச்சால் இதுக்கு நெகோஷியேட் பண்ணலாம் சொல்கிறது யார்?
இதுக்கு தீர்வு காண பண்ணுறேன்.
அமெரிக்கா.
அமெரிக்கா.
இன்னொரு பக்கம் அமெரிக்கா, எதிர்பக்கம் இருக்கக்கூடிய ரஷ்யா, அது இவரைத்தான் கூப்பிட்டு வரவேற்று இவ்வளவு தூரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. சைனாவையும் பாகிஸ்தானையும் தவிர எல்லா நாடுகளும் இன்றைக்கி ஆஸ்திரியாவுக்கு போயிருக்காரு.
ஆமாம், ஆஸ்திரியாவுக்கு போயிருக்கார்.
40 வருஷம் கழிஞ்சு போன பிரதமராக அந்த அளவு வரவேற்பு. இன்றைக்கி நேட்டோ மீட்டிங் நடக்குது, ஒரு வயலாவது நேட்டோவை பற்றி பேசல, அம்பிட்டு பேரும் ஆஸ்திரியாவை பற்றி திருப்பிக்கிட்டு இருக்கான் கேமராவை. அப்போ a person who can do in any country, a person who can really perform in the entire world, a person who can give solution to the world problem அப்படின்னா நரேந்திர மோடி ஒரு ஆள் தான் அப்படிங்கக்கூடியது இன்று நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. இது பலருக்கு வந்து இந்த எரிச்சல் தாங்க முடிய மாட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னென்னா, பிரைம் மினிஸ்டரும் புட்டினும் தனியாக தான் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. என்னத்தடா பேசினா இது எவனுக்கும் தெரியாது.
அப்போ இது எதை காட்டுது அப்படின்னா, இந்த ரெண்டு தலைவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை, எந்த அளவு ரஷ்யா நம்புகிறாங்க. இத்தனைக்கு ரஷ்யாவுக்கு சீனா ஆதரவு கொடுத்த மாதிரி இந்தியா ஆதரவு கொடுக்கல. பல இடங்களில் நியூட்ரலாக இருந்தாங்க, சில இடங்களில் எதிர்த்தும் ஓட்டு போட்டிருக்காங்க ரஷ்யாவுக்கு எதிராக. இருந்தும் 1-to-1 டிஸ்கஷனுக்கு மோடியை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஆள் நியாயமானவன், ஆனால் இந்த ஆள்கிட்ட மனம் திறந்து நம்மால் பேச முடியுங்கக்கூடிய நம்பிக்கை ஐநா சபைக்கு மேலே இல்லை, அமெரிக்க அதிபர் மேலே இல்லை, ஆனால் நரேந்திர மோடி மேலே இருக்குது அப்படின்னு சொன்னால் ஐநா சபைக்கு மேற்பட்டவர் நரேந்திர மோடி. அதுதானே அதுக்கு அர்த்தம்.
நிச்சயமாக.
ஐநா சபையில் என்னால் மனம் திறந்து பேச முடியலை. நியாயஸ்தையா, நம்ம அநியாயம் பண்ணாலும் நம்மோட சேர மாட்டான், எதிராளி அநியாயம் பண்ணாலும் அவனோட சேர மாட்டான், நியாயத்துக்காக நிற்கக்கூடியவன் இவன். இந்த நம்பிக்கை வந்தால் தான் நீங்கள் மனம் திறந்து பேச முடியும். இந்த ஏற்பு உலகம் முழுவதும் அவருக்கு இருக்குது. அதனால தான் இன்றைக்கி அவரால் முடியுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு வரலாற்று முக்கியத்துவம் பெற்ற ஒரு டீல், அதுவும் சென்னை அதனால் பெனிஃபிட் ஆக போகுது. அடுத்தது, புட்டின்ட்ட போயே நீ பண்ணுறது தப்புடான்னு சொல்லக்கூடிய தைரியம் இருக்கக்கூடிய ஒரு உலகத் தலைவர். மூணாவது, ரெண்டு நாட்டில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். ஏன் மோடியை மட்டும் அவர் வச்சுக்கிட்டு பேசணும்னு நினைக்கிறாருன்னா, அவருக்கே சந்தேகம். நம்ம நாட்டிலையும் அப்படித்தானே, எந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸரை நம்பணும்னு நமக்கே தெரிய மாட்டேங்கிறது இல்லை.
கண்டிப்பாக.
அதே மாதிரி தான் அந்த நாட்டிலையும் இருக்குன்னு தெரியுது. அதனால தான் ரெண்டு பேரும் தனியாக பேசினது. அப்போ அந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தில் இந்த பாரதத்தின் பிரதமர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால், இதையும் கூட நம்ம நாட்டுக்காரன் வந்து மார்தட்டிக்க வேண்டிய விஷயம் என்னையா இருக்குது? வாராது வந்த மாமணியை தோற்போமோன்னு நாம் பாரதி.
மாமணி தோப்போமோ
இந்த வாராது வந்த மாமணியாக நான் இன்று நரேந்திர மோடி அவர்களை பார்க்கிறேன். ஜெலன்ஸ்கி புரிஞ்சுக்கணும். அமெரிக்காக்காரனை நம்பி சண்டைக்கு போனான். அப்படி கடைசியில் அமெரிக்காக்காரன் பப்ப பேன்ட்டான், இன்றைக்கி அடி வாங்கிக்கிட்டு இருக்கா. அப்படி வேறு நாடுகளுக்குள்ள கைப்பாவையாக செயல்படக்கூடியவர்கள், அது அங்கே உள்ள ஜெலன்ஸ்கியாக இருக்கலாம், நம்ம ஊரில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் திராவிட கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கலாம். அந்த நாடுகளெல்லாம் உங்களை யூஸ் அண்ட் த்ரோவாகத்தான் பயன்படுத்துவார்கள். இந்த மெசேஜ் வந்து ஜெலன்ஸ்கிக்கு மட்டும் இல்லை, இது நம்ம நாட்டில் உள்ள அரசியலுக்கு. இந்த வெளிநாட்டுக்காரனை நம்பி நான் இங்கே அரசியல் பண்ணுறேன்னா அவன் அவன் தேவை முடிஞ்ச உடனே எப்படி ஜெலன்ஸ்கியை வச்சு இன்றைக்கி செஞ்சானோ, பாதி உக்ரைனை அவன் பிடிச்சிட்டு போட்டான்.
பிடிச்சிட்டு போயிட்டு.
அதனால் என்ன பண்ண முடிஞ்சது? அவனை நம்பித்தானே நீ வந்து சீனை விட்ட.
ஆமாம்,
இன்றைக்கி நீ டோக்லாம் சைனாக்காரன்ட்ட போய் கட்டு வரேங்கிற, சைனாக்காரன்ட்ட கையெழுத்து போடுறேங்கிற, ராக்கெட்டு விளம்பரத்துக்கு சீன ராக்கெட்டை போடுறீங்கிற, அம்புட்டு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிய. நாளைக்கு உங்களையும் யூஸ் அண்ட் த்ரோவாக்குவார்கள். தேசத்துக்கு விசுவாசமாக இருங்கள்.
தேசம் உங்களை பாதுகாக்கும். அதனால் ஜெலன்ஸ்கி இந்த மாதிரி புலம்பாமல், வெளியில் புலம்பித்தான் ஆகணும், அதுக்காக புலம்பியிருப்பா அப்படி. இதுக்கிடையில் எனக்கு தெரிஞ்சு எப்படியும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில் ஃபோன் பண்ணி புட்டின் ஏதாவது ஐடியா சொன்னால் நம்ம எப்படி அதுக்கு தீர்வுக்கு வரலாம்னு பின்னாடி பேக்ரவுண்ட் டாக்ஸ் நடக்கத்தான் செய்யும்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில் ரொம்ப சகஜமான விஷயம். அதனால் இந்த யுக்ரைன் யுத்தம் முடிவதற்கான சில அடிப்படை பணிகளை இப்போ நரேந்திர மோடி அவர்கள் முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இந்த சந்திப்பின் வாயிலாக எனக்கு தோன்றுகிறது.